தமிழ்நாடு டீச்சர்கள் state level eligibility test TNSET வந்து பார்த்திங்கன்னா கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது வந்து மனோன்மணி சுந்தரனார் யூனிவர்சிட்டி கால்ஃபர் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இவங்க கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் படி பார்த்திங்கன்னா ஏற்கனவே இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக கொடுத்துருந்தாங்க. அதில் முக்கியமான விஷயம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஏப்ரல் 1ஆம் தேதி ஆரம்பித்து ஏப்ரல் 30ஓட முடிஞ்சது. ஈவினிங் 5 o'clock அது க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் கிரேஸ் பீரியட் ஆஃப் டைம் எதுவுமே கொடுக்கல. Last date of successful transaction பார்த்தீங்கன்னா அது நேட்டோட முடிஞ்சிருச்சு. ஸோ அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் டிரான்சாக்ஷனுக்கு ஃபீஸ் பே பண்ணுறது மட்டும் நேற்று நைட் வரைக்கும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து ஃபீஸ் பே பண்ணுற எல்லாருமே கேட்வேல யூஸ் பண்ணுறது எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு. அதுவும் இல்லாமல் ஏற்கனவே எவ்வளோ ஃபீஸ் பண்ணியிருப்பாங்கன்னா 2500. அதே மாதிரி BCB embassy DNC 2000 rupees pay பண்ணியிருப்பாங்க. அப்புறம் SC ST PWD VH PH 800 rupees third ஜெண்டருக்கு fees இல்லாமல் இருந்துச்சு. ஸோ அப்ளிகபிள் சர்வீஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து correction in the particulars of application, ஆன்லைனில் வந்து நீங்கள் உங்களோட கரெக்ஷனை வந்து நீங்கள் பப்ளிகேஷன் நீங்கள் ஏற்கனவே அப்ளிகேஷன் போட்டதில் வந்து நீங்கள் கரெக்ஷன் பண்ணலாம் அப்படின்னா இன்றைக்கி அதுக்கான கேட்வே ஓப்பன் ஆயிடுச்சு. 3 மே 2024 ஆரம்பிச்சு 4 மே 2024 வரைக்கும், அதாவது அப் டு நாளைக்கு நைட்டு வந்து 11:50 வரைக்குமே உங்களுக்கு டைம் இருக்குது. ஸோ ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி டைம் பண்ணிக்கலாம். அட் the same time பார்த்தீங்கன்னா இன்டிமேஷன் ஆஃப் எக்ஸாம் சென்டர் இது வந்து நமக்கு லேட்டாகவே நாங்கள் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி டவுன்லோடிங் ஆஃப் ஹால் டிக்கெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் மனோன்மணி சுந்தரனார் வெப்சைட்டில் நாங்கள் லேட்டாக இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா அதில் வந்து டென்டேட்டிவாக கொடுத்தது ஏற்கனவே ஜூன் 3ஆம் தேதி ஆரம்பித்து ஜூன் 25ஆம் தேதி வரைக்கும் டென்டேட்டிவாக டேட்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக சொல்லியிருந்தாங்க. இப்போதைக்கு வந்து ஆஸ் யூஷுவல் டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கரெக்ஷன் யாராவது அப்ளிகேஷனில் நீங்கள் பண்ணலாம் அப்படின்னா அது ஆன்லைனில் நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. So duration of examination 3 ஹவர்ஸ்னு உங்களுக்கு தெரியும். No breakage of time, paper 1 paper 2 இது ரெண்டுக்குமே கண்டினியூஸான டைம் இருக்கும். அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஷிஃப்ட் வந்து 9 o'clock start பண்ணி 12 o'clock முடிஞ்சிடும். இது மாதிரி செகண்ட் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா 2 o'clock ஆரம்பித்து 5 o'clock முடிஞ்சிடும். எக்ஸாம் டேட்டு, சென்டர், அதோட ஷிஃப்ட் என்ன அப்படிங்கிறது ஹால் டிக்கெட்டில் இன்சூ நாங்கள் பண்ணிவிடுவோம். அது மாதிரி நீங்கள் டிஸ்பிளே ஆஃப் ரெக்கார்டர் ரெஸ்பான்ஸ் எல்லாத்தையுமே வந்து நாங்கள் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டிஎன் செட்டை பொறுத்தல பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷனை நீங்கள் ஃபில்அப் பண்ணப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எது எதெல்லாம் நீங்கள் கரெக்ஷன் பண்ணலாங்கிறதையும் ஏற்கனவே நீங்கள் அப்ளிகேஷனில் பண்ணும்போதே உங்களுக்கு இருக்கும். அப்படி ஏதாவது கரெக்ஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் இப்போ நீங்கள் உங்கள் login ID password, user name password ரெண்டையுமே கிளிக் பண்ணி டேரெக்டாக நீங்கள் உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கான கரெக்ஷன் என்னென்ன பண்ணலாங்கிறது எடிட்டபிள் வந்து அதிலே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதை ப்ராப்பராக செக் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா சிலபஸ் ஓரியன்டாக இப்போ இந்த சப்ஜெக்டாக இருக்கட்டும் இல்லை சிலபஸாக இருக்கட்டும் இது எல்லாமே இந்த பக்கம் கரெக்டாகவே சப்ஜெக்ட் சிலபஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாமினேஷன் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற எல்லா கேட்டகரியுமே கொடுத்துருக்காங்க. ஸோ கேண்டிடேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் முதல்ல வந்து ஆன்லைனில் நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் சேஞ்ச் பண்ணுறதுக்கான விஷயங்கள்லாம் நான் கேட்டிருந்தீங்க. அது மாதிரி வந்து நிறைய டாக்குமெண்ட்டை நீங்கள் வந்து ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அப்ளை நீங்கள் ஆன்லைனில் பண்ணும்போது எல்லாம் உங்களோட பேர், மற்ற ஸ்டெப்ஸ் எல்லாமே கரெக்டாக ப்ராப்பராக ஃபைல் பண்ணி நீங்கள் கொடுத்துருப்பீங்க. ப்ரொசீஜர் ஃபில்லிங் அப்ளிகேஷன் எல்லாமே நீங்கள் வந்து <clears throat> உங்கள் நேமு, டேட்டு, உங்கள் ஃபோன் நம்பரு, இமெயில் அட்ரஸ் இதெல்லாமே நீங்கள் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணி கொடுத்துருப்பீங்க. இது இல்லாமல் கேண்டிடேட்டோட ஃபோட்டோ, மற்ற உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, கேண்டிடேட்டோட சிக்னேச்சர் எல்லாத்தையுமே கொடுத்து உங்களோட அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணும்போது எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா ஆரம்பித்து எல்லாமே நீங்கள் செக் ஆன்லைனில் பண்ணியிருப்பீங்க. இதில் முக்கியமாக என்னென்னா உங்களோட பின்கோடு வந்து உங்களுக்கு ஃபர்தர் ரெஸ்பான்ஸ்க்காக உங்கள் பின்கோடை வந்து ப்ராப்பராக நீங்கள் போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த போஸ்டல் வெரிஃபிகேஷனுக்கு வந்து அது ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி வந்து உங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து வித்ட்ரா பண்ணுறது வந்து சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா தப்பாக கொடுத்துருந்தீங்கன்னா அது ரிஜெக்ட் ஆகிடும் அப்படிங்கிறத ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி உங்கள் ஜோன், சென்டர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்சன்டிக்ஸ் 2ல் நாங்கள் சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்த இந்த கன்ஃபர்மேஷன் பேஜை வந்து ஒரு அட்லீஸ்ட் 4 பிரிண்ட் அவுட்டாக தான் எடுத்துக்கணும். ப்ரூஃப் ஆஃப் பே பண்ண அந்த சர்டிஃபிகேட்டுக்கான அந்த பர்டிகுலர் பிரிண்ட் அவுட் எடுத்துருங்க. அது மாதிரி ஆன்லைன் அப்ளிகேஷனை வந்து ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் எல்லாத்தையும் நீங்கள் கொஞ்சம் வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா ஏற்கனவே என்ன அப்லோட் பண்ணீங்களோ அது நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். அது மாதிரி வந்து உங்களுக்கு கரஸ்பாண்டன்ஸ் டாட் ஏற்கனவே நீங்கள் கொடுத்த டீட்டெயில் படி லிஸ்ட் ஆஃப் சப்ஜெக்ட்ஸ்க்கு என்னென்ன கோடுன்னு வந்து ஏற்கனவே நீங்கள் கொடுத்துருப்பீங்க. அது ப்ராப்பராங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அது மாதிரி லிஸ்ட் ஆஃப் ஜோனல் சென்டர்ஸ், சென்னைக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ஜோனல் சென்டர் 01, அப்புறம் விழுப்புரத்துக்கு 02, and Trichy 03, Thanjavur 04, Madurai 05, Tirunelveli 06, Coimbatore 07, Salem 08, Dharmapuri 09. So இப்போ நீங்கள் சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதில் உங்களுக்கு காப்பி பண்ணும்போது கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு வந்துச்சுன்னா இதை கூட நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு போஸ்ட் கிராஜுவேஷனுக்கான கோடு வந்து உங்களுக்கு ப்ராப்பராக இதில் கொடுத்துருப்பாங்க. Master of law, master of commerce, M dance, MEd, master of library science, Master of literature, master of music, master of BBA business administration, MCA, master of computer application, master of financial management, master of human resource development, master of international business, master of marketing management, இது மாதிரி hospital management, mass communication, <clears throat> master of public health, social work, master of science, master of statistics, master of arts, master of physical education, master of tourism management, master of physical education and sports sciences. இது எல்லாமே ப்ராப்பராக நீங்கள் கோடு கொடுத்துருக்கீங்களாங்கிறத கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் அப்பெண்டிக்ஸில் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா உங்களுக்கு வந்து ஜோனல் கோடு போடுறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணும்போதும் இந்த கோடஸ் ரொம்ப முக்கியம். சப்ஜெக்ட் கோட்ஸ்லாம் வந்து ப்ராப்பராக செக் பண்ணிக்கிறது நல்லது. இப்போ நீங்கள் வந்து உங்களோட கரெக்ஷன் விண்டோ ஓப்பன் ஆகும்போது நீங்கள் இதெல்லாம் கொஞ்சம் ப்ராப்பராக செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் கொடுத்த டீட்டெயிலில் ஏதாவது ஒரு தடவை சின்ன தவறுகள் பண்ணியிருந்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்தை திருப்பி நீங்கள் இப்போ பார்த்துட்டீங்க, பிரிண்ட் அவுட் எடுத்து பார்க்கும்போது அதில் தான் தப்பு இருந்துச்சுன்னா இன்றைக்கி நாளைக்குள்ளே நீங்கள் சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத வந்து இப்போ கரெக்ஷன் விண்டோ ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் அப்ளிகேஷன் ப்ராசஸில் நீங்கள் கொடுத்த ஒவ்வொரு விஷயமும், ஃபார் எக்ஸாம்பிள் சில பேருக்கு வந்து நேமை வந்து ஸ்பேஸ் கொடுத்துருக்கலாம், இல்லை உங்கள் அப்பாவோட பேரோ இல்லை அம்மாவோட பேரோ இல்லை உங்கள் அட்ரஸோ வந்து தப்பாக கொடுத்துருக்கேன், இல்லை பர்மனெண்ட் அட்ரஸ் ஸ்டிக் பண்ணாமல் விட்ருக்கேன், இல்லை வேறு ஏதாவது நீங்கள் பண்ணுறது மாதிரி இருக்குது, ஆதார் கார்டு வெரிஃபிகேஷன் நம்பருக்கு பதிலாக வேறு ஏதாவது மாற்றி கொடுத்துட்டேன், இல்லை வந்து மெயிலிங் அட்ரஸ் நான் பர்மனெண்ட் அட்ரஸ் கொடுக்கும்போது பின்கோடை மிஸ் பண்ணிட்டேன், இல்லை மாற்றிட்டேன் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து மேக்ஸிமம் இதை நீங்கள் மாற்றிக்கிறதுக்கு உங்களுக்கு முழு உரிமை இருக்குது. அதனால் வந்து இப்போ நீங்கள் மாற்றாமல் இன்றைக்கும் நாளைக்கும் விண்டோ ஓப்பன் ஆகிருக்கு. இது ரெண்டு பேரும் நீங்கள் இன்றைக்கி மாற்றாமல் இருந்தீங்கன்னா சப்போஸ் இதையே பர்மனெண்ட்டாக வச்சுட்டு அப்புறம் அப்ளிகேஷனில் ஆன்லைனில் எக்ஸாம் ஆரம்பிக்கும்போது உங்களுக்கு எந்த பர்டிகுலராக உங்களுக்கு லான்ச் பண்ணுவாங்க, எதை நாங்கள் கொடுப்பாங்க அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணும்போது அது வந்து ரொம்ப பிரச்சனை ஆகிட்டுனா அதை வந்து யூட்டிலைஸ் பண்ண முடியாது. உங்களுக்கு வந்து ஒரே நேரத்தில் ரெண்டு சப்ஜெக்ட்டுக்கு நீங்கள் தனித்தனியாக தான் அப்ளை பண்ணணும். ஒரே நேரத்தில் ஒரே அப்ளிகேஷனில் நீங்கள் பண்ணிங்கன்னா அதை ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க அப்படிங்கிறது ஏற்கனவே வந்து TNSET அப்ளிகேஷனில் சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. உங்களுக்கான copy of board, university certificate, உங்களோட நேம், ஃபாதர் நேம், உங்கள் மதர் நேம், அப்புறம் date of birth, type of verification, Aadhaar card number, voter ID number, இல்லை கவர்மெண்ட் வேறு ஏதாவது regular ID number, qualifying certificates, last semester mark sheet, உங்கள் மெயிலிங் அட்ரஸ், உங்களை permanent postal code, code of TNSET subject, அதில் ஏற்கனவே இப்போ கீழே நான் மென்ஷன் பண்ணியிருந்தோம். Post of post graduation program இதையும் கொடுத்துருந்தோம். கேட்டகரி சர்டிஃபிகேட் அப்ளிகபிள் இருந்தால் அதையும் கொடுத்துடலாம். அடுத்த பர்சன் வித் டிசபிலிட்டி அதையும் பார்த்திங்கன்னா, அடுத்து இமெயில், மொபைல் நம்பர் இதை ப்ராப்பராக கொடுத்து உங்களை ஏற்கனவே கொடுத்த சர்டிஃபிகேட் அண்ட் கரெக்ஷனில் ஏதாவது இருந்துச்சுன்னா இப்போயே அதை பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டைம் கொடுக்க மாட்டாங்க.
அதனால் அப்ளை பண்ணுறதுல கொஞ்சம் ப்ராசஸை செக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you so much for your support. மறக்காமல் CSponkarthikeyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஏற்கனவே போட்ட வீடியோலாம் இந்த வீடியோக்கில் லிங்க்கில் போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். மறக்காமல் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி அவங்களுக்கு இதை அலாட் பண்ணிங்க, அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you so much for your support. அதுவும் இல்லாமல் இந்த பயனுள்ள தகவலுக்கு நீங்கள் லைக் பண்ணி நிறைய பேருக்கு சோஷியல் மீடியாலையும் ஷேர் பண்ணி கொடுங்க. Thank you.